இப்போது நம்ம ஒரு கார் வியாபாரி அப்படின்னு சொல்லலாம். நம்ம கார் வியாபாரம் பண்ணுறோம். நம்மக்கிட்ட பதினோரு பேர் கார் விற்கிறாங்க, நம்மக்கிட்ட பதினோரு பேர் வேலை பார்க்குறாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போது பதினோரு பேர் இங்கே கோடு போடலாம். பதினோரு கோடு, அதாவது இந்த கோடில் என்ன தகவல் நம்ம நிரப்ப போகிறோம்னா, பதினோரு பேரும் ஒவ்வொருத்தவங்களும் எவ்வளவு வாகனம் போன மாதம் விற்றுருக்காங்க, எவ்வளவு கார் விற்றுருக்காங்க அப்படின்னு எழுத போகிறோம். முதல் நம்பர் உதாரணத்துக்கு அஞ்சு கார் விற்றுருக்கலாம், ரெண்டாவது ஏழு கார் விற்றுருக்கலாம், மூணாவது ஆள் பத்து கார் விற்றுருக்கலாம். இப்படி பதினோரு பேரும் எவ்வளவு கார் விற்றுருக்காங்கன்னு எழுத போகிறோம். இது ஒரு தோராயமான மதிப்பு தான். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா median car sold six. Median அப்படின்னா என்னன்னா அதிகபட்ச எண்ணுக்கும் குறைந்தபட்ச எண்ணுக்கும் சரியாக நடுவில் இருக்கிற ஒரு எண். மீடியன் அப்படின்னா நடுநிலை அப்படின்னு அர்த்தம். உதாரணத்துக்கு இது நாலு நாலு அஞ்சு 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 அப்படி எழுதுறோம்னா இந்த நடு எண் ஆறாக தான் இருக்கும். ஏழு ஒன்பது பத்து. ஆக இப்போ நான் தோராயமாக ஒரு சில எண் எழுதியிருக்கேன். இதில் நடு எண், இந்த நடு புள்ளி ஆறாக தான் இருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மற்ற எண்கள்லாம் சரியாக தவறா நமக்கு தெரியாது, நம்ம அதை தோராயமாக தான் எழுதியிருக்கோம். ஆனால் நடுவில் இருக்கிற அந்த ஆறு அப்படிங்கிறது சரி. நடுவில் நடுவில் இங்கே எழுதுகிறேன். இந்த பக்கம் அஞ்சு இருக்குது, ஆறு, இந்த பக்கம் அஞ்சு இருக்குது, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இந்த பக்கமும் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு கோடு இருக்குது. அப்போ நடுவில் இருக்கிற இந்த எண் ஆறு அப்படிங்கிறது தான் இங்கே கொடுத்துருக்காங்க. இதை நான் கட்டம் போடுறேன். இந்த கட்டத்தில் இருக்கிற ஆறு நடுநிலையான எண், இது சரி. அடுத்தது ரேஞ்ச் கார் சோல்டு நாலு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ரேஞ்ச் அப்படின்னா என்ன நமக்கு தெரியும். ரேஞ்ச்னா இடைவெளி, அதாவது அதிகபட்ச விற்பனை எண்ணிக்கை மைனஸ் குறைந்தபட்ச விற்பனை எண்ணிக்கை, அதுதான் ரேஞ்ச், அதாவது இடைவெளியாக போகுது. இதில் இதுதான் அதிகபட்ச எண்ணிக்கை மேக்சிமம், இது குறைந்தபட்ச விற்பனை எண்ணிக்கை மினிமம். இப்போது இந்த மேக்சிமமையும் மினிமமையும் கழிக்கணும். அதிகத்தையும் குறைவையும் கழிச்சோம்னா அதோட வித்தியாசம் தான் இந்த இதோட இடைவெளி ஆகும். அதாவது இந்த வித்தியாசம் தான் இதோட ரேஞ்ச். இப்போ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, ரேஞ்ச் வந்து மேக்சிமம் மைனஸ் மினிமம் நமக்கு தெரியும். இந்த ரேஞ்சோட மதிப்பு நாலு அப்படின்னு இங்கே கொடுத்துருக்காங்க. அதாவது அதிகபட்ச எண்ணையும் குறைந்தபட்ச எண்ணையும் கழிச்சிங்கன்னா உங்களுக்கு நாலு வரும். அதாவது இந்த ரெண்டு எண்ணுக்கு நடுவில் இருக்கிற வித்தியாசம் நாலு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுதான் இந்த நாலு. இப்போது பதினோரு பேர் இருக்காங்க அப்படின்னு தெரியும். அதில் நடுநிலையான எண் ஆறு அப்படின்னு தெரியும். பதினொன்று ஒற்றைப்படை எண் அப்படிங்கிறதுனால நடு எண் ஆறாக தான் இருக்கணும். இப்போது இந்த தகவலை வச்சுட்டு கீழே இருக்கிற இந்த கேள்விக்கு பதிலளிக்க முடியுதா அப்படின்னு பார்க்கலாம். கீழே இருக்கிற இந்த ஸ்டேட்மெண்ட்டு ஒன்று சரியாக இருக்கணும், இல்லை தவறாக இருக்கணும், இல்லை போதுமான தகவல் இல்லாமல் இருக்கணும். இது சரியாக இருக்கணும், இல்லைன்னா தவறாக இருக்கலாம், இல்லைன்னா நமக்கு தெரியாமல் இருக்கலாம் இதோட விடை என்னன்னு. இப்போது இங்கே இருக்கிற இந்த தகவலை வச்சுட்டு நம்ம இந்த கேள்விக்கு பதிலளிக்க போகிறோம்.
இப்போ வீடியோ கொஞ்சம் நிறுத்தி வச்சுட்டு இதை நீங்களே ட்ரை பண்ணி பாருங்களேன். சரி, நீங்கள் செஞ்சுருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம சேர்ந்து செய்யலாம். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? மொத்தம் பதினோரு வியாபாரிகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போது பதினோரு பேரும் ஒவ்வொருத்தவங்க ஒன்று ஒன்று விட்டுருக்கணும். அதில் யாராவது ஒருத்தர் பத்துக்கும் அதிகமான கார் விற்பனை செஞ்சுருக்காங்களா அப்படிங்கிறது தான் கேள்வி. இதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? நம்மக்கிட்ட ஒரே ஒரு மதிப்பு தான் இருக்குது, அதாவது நடுநிலை ஆறு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பதினோரு பேர் மொத்தம் இருக்கிறதா கொடுத்துருக்காங்க. அது ஆறு நடுநிலையான எண். ஏன்னா பதினொன்று அப்படிங்கிறது ஒற்றைப்படை, அதாவது ஆட் நம்பர். ஆட் அப்படின்னு சொல்கிறதுனால நடுநிலையான எண் ஒன்றே ஒன்றா தான் இருக்கும். இன்கேஸ் ஆடுக்கு பதிலாக இது ஒரு ஈவன் நம்பராக இருந்துச்சுன்னா நடுவில் ரெண்டு நடுநிலையான எண் இருந்திருக்கும். அந்த ரெண்டுத்தோட சராசரியை எடுத்தால் மீடியன் கிடச்சிருக்கும். இது ஆட் நம்பர் ஒற்றைப்படை எண், அதனால் இதில் நடுவில் ஒரே ஒரு எண் தான் நடுநிலை எண்ணாக இருக்கும். இப்போது இந்த ஆறை வச்சுட்டு அதிகபட்சம் பத்து கார் யார் விற்றுருக்கா அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? இது கூட நமக்கு இன்னொரு தகவல் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ரேஞ்ச் நாலு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போது நம்ம தோராயமாக ஒரு எண்ணெய் எடுக்கலாம். மினிமம் அப்படிங்கிறது இந்த ஆறு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா நமக்கு உறுதியாக தெரியும் இங்கே ஆறு அப்படிங்கிற நம்பர் அவங்களே கொடுத்துருக்காங்க. அப்போ யாரோ ஒரு ஆள் ஆறு கார் விற்றுருக்கணும். குறைந்தபட்ச விற்பனை ஆறு அப்படின்னு வச்சோம்னா நம்மளோட ரேஞ்ச் நாலுன்னு தெரியும். ரேஞ்சுனா மேக்ஸிமம் மைனஸ் மினிமம். மினிமம் என்ன? மினிமம் ஆறு அப்படின்னு எடுத்திருக்கோம். எந்த எண்ணோட ஆறை கழிச்சா நாலு வரும்? அப்போ அதிகபட்ச எண் பத்தாக தான் இருக்கணும் கண்டிப்பாக. அப்போது maximum number of cars sold is ten. அப்போது பத்து தான் அதிகபட்ச விற்பனை அப்படின்னு இருக்கும்போது ஆறு தான் குறைந்தபட்ச விற்பனையாக இருக்க முடியும். ஆறுக்கு ஆறை விட பெரிய நம்பர் இங்கே இருக்காது. அப்போது அதிகபட்ச விற்பனை பத்து தான். ஏன்னா ஆறு கண்டிப்பான ஒரு எண்ணுன்னு நமக்கு தெரியும். ஆறை விட அதிகபட்ச எண் இருக்க முடியாது. ஏன்னா இங்கே ரேஞ்ச் அப்படிங்கிறது நாலு. அதிகபட்ச எண் போட்டால் இந்த இடைவெளி கிடைக்காது. இப்போது இந்த அதிகபட்ச எண் பத்து அப்படின்னு சொல்லும்போது கீழே இருக்கிற இங்கே ஸ்டேட்மெண்ட்டை பாருங்களேன். யாராவது ஒருத்தர் பத்துக்கு மேற்பட்ட கார் விற்றுருப்பாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இது சாத்தியமா? ஏன்னா அதிகபட்ச விற்பனையே பத்து தான், குறைந்தபட்ச விற்பனை ஆறு. இந்த தகவலை வச்சு பார்க்கும்போது இது தவறானது. ஏன்னா அதிகபட்சமே பத்து தான். இப்போ பத்துக்கு மேற்பட்ட கார் எப்படி விற்க முடியும்? இது தவறானது. இப்போ உதாரணத்துக்கு நம்ம தோராயமாக ஒரு எடுத்துக்கலாம். இப்போ இது நம்மளோட கணிப்பு. நம்ம என்ன சொல்கிறோம்? அதிகபட்ச விற்பனை பதினொன்று அப்படின்னு கணிக்கிறோம். ஏன்னா இங்கே இருக்கிற மற்ற தகவல்கள் நமக்கு எதுவுமே தெரியாது. பதினோரு பேர் எவ்வளோ வியாபாரம் பண்ணாங்கன்னு நமக்கு தெரியாது. நம்ம தோராயமாக அதிகபட்ச விற்பனை பதினொன்று அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போனா கண்டிப்பாக ஒருத்தர் பத்துக்கு மேற்பட்ட கார் விற்றுருக்கணும். இப்போ அதிகபட்சம் பதினொன்று அப்படின்னா இதோட ரேஞ்ச் நாலு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏன்னா ரேஞ்ச் மே ரேஞ்ச்னா மேக்ஸிமம் மைனஸ் மினிமம். அப்போ four is equal to eleven minus minimum. பதினொன்னோட எதை கழிச்சா நாலு வரும்? பதினொன்னோட ஏழை கழிச்சா நாலு வரும். அப்போது மினிமம் வேல்யூ, அதாவது குறைந்தபட்ச விற்பனை ஏழாக தான் இருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது சரியா? குறைந்தபட்ச விற்பனை ஏழாக இருக்குமா? ஏன்னா அவங்க ஏற்கனவே இங்கே நடுநிலையான எண் ஆறு அப்படின்னு கொடுத்துட்டாங்க. நடுநிலைனா என்ன? அதிகபட்ச எண்ணுக்கும் குறைந்தபட்ச எண்ணுக்கும் நடுவில் இருக்கிற ஒரு மதிப்பு. குறைந்தபட்ச எண் ஏழு, அதிகபட்ச எண் பதினொன்று அப்படின்னா பதினொன்றுக்கும் ஏழுக்கும் நடுவில் ஆறு இல்லை. ஆறு அப்படிங்கிறது நடுநிலையான எண். அப்போது ஏழு ஆறை விட பெரிய எண்ணாக இருக்கிறதுனால நம்மளோட கணிப்பு தவறானது. குறைந்தபட்ச எண் ஏழாக இருக்க முடியாது. ஏன்னா நம்மளோட நடுநிலை எண் ஆறு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நம்மளோட கணிப்பு தவறானது. இப்போ அவங்க கொடுத்துருக்க தகவல் படி பத்துக்கு மேற்பட்ட கார் யாராலையும் யார் வித்திருக்க முடியாது அப்படின்னா அவங்க கொடுத்துருக்க ஸ்டேட்மெண்ட் தப்பு.